இதே பழங்காலத்துலலாம் பண்டம் மாற்று முறை என்று ஒன்று இருந்தது. நாங்கள்லாம் பண்ணுவோம், தஞ்சாவூர் சைடாக நிறைய நெல் மூட்டையை எடுத்துகிட்டு போய் நெல்லை கடையில் போட்டு அவங்க கடையிலேருந்து அதுக்கு இணையாக எவ்வளோ ரூபாயோ அதுக்கு வேண்டிய சாமான்களை நாம் பெற்று வருவது பண்டம் மாற்று முறை. பாட்டில் பாடுறாரு பாருங்களேன், சேர நாட்டு தந்தங்கள் அப்படின்னு. அவங்க அந்த தந்தங்கள்லாம் கொடுத்துட்டு அதுக்கு இணையாக அவங்கள்ட்ட இருந்து என்ன விலை அதை வாங்கிட்டு வருவோம். அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற அப்படி இருக்கிறனால அதுதான் சொன்னேன், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஆகா என்ன பண்ணுறது இல்லை, நான் வந்த வழி எனக்கு இப்படி வந்து ஆண்டு மழை பெஞ்சு போச்சு, எவ்வளோ வந்தாலும் பணம் இல்லை இல்லை இல்லை, எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்கு, அதையே மாற்றாக எவ்வளவு வந்தாலும் இல்லை இல்லை என்று சொல்பவர்களும் உண்டு. அது வேற. ஆனால் போதுமென்ற மனமே பொருள் செய்ய மருந்து. அந்த மனம் இருந்ததென்றால் இந்த பாடல்கள் வழியாக நமக்கு வேண்டியவற்றை நிச்சயமாக பெறலாம். திருவாவடுதுறை என்ற ஒரு தலம் உண்டு. அதாவது மாயவரம் கும்பகோணம், அதாவது மயிலாடுதுறை கும்பகோணத்துக்கும் இடைப்பட்ட நரசிங்கன்பேட்டைன்னு ஒரு உண்டு. அதற்கு பக்கத்திலே உள்ள திருவாவடுதுறை. அந்த தலத்திலே தான் ஞானசம்பந்த பெருந்தகை வழிபாடுக்கு சென்றிருக்கும் பொழுது அவருடைய தந்தையானவர், அப்பா யாகங்கள்லாம் செய்யணும், அன்னதான அடியார்களுக்கெல்லாம் செய்யணும், அதற்கு சிறிது பொருள் சேவை. பொருள் சேவை என்று சொல்லும் பொழுது எல்லா இடத்துலையும் அது அடியார்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பொருள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பையன்கிட்ட தான் கேட்க போனார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஊர் ஊராக பாடி பாடிக்கிட்டே போகிறேன், அடியேன்னு எங்கேருந்து பணம் கொடுக்குறேன், இருந்தாலும் நீங்கள் கேட்டுவிட்டீங்க, பையன் கொடுக்க வேண்டிய கடமை. அந்த ஒரு இறைவன்கிட்ட போய் பாடுறார். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன், கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று நமக்கு இல்லை, அதுவோ உனது இன்னொருள். திருவாவடுதுறை பெருமானே, எங்கள் அப்பா இப்படி கேட்கின்ற அளவுக்கு என்னை கொண்டு வைத்து விட்டாய்.